சங்கு முழங்க நான்கு பக்கமும் ஆரத்தி எடுக்கிற மாதிரி ஒரு விஷயம் நம்ம காசியில தான் பார்த்திருக்கோம். இப்போ தான் பொண்ணோட வெட்டிங்க்கே இது ரொம்பவும் சிறப்பான ஒரு வர்மலா பண்ணிருக்காங்க. இன்னொரு பக்கம் சினிமாவை மிஞ்சுற அளவுக்கு ஒரு ராஜாவுக்கும் ராணிக்கும், அதுவும் வட இந்தியில இருக்கக்கூடிய ஒரு ராஜாவுக்கும் ராணிக்கும் எப்படிப்பட்ட திருமணம் நடக்குமோ அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான திருமணம், ஹல்தி, காக்டைல், மாக்டைல் பார்ட்டின்னு ரொம்பவும் சிறப்பான ஒரு திருமணத்தை பண்ணிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ரொம்பவும் பிரபலமா பேசப்படுது. வேற யாரும் இல்ல, kallukkul eeram திரைப்படத்துல நடிகை aruna நடிச்சிருப்பாங்க தெரியுமா, இவங்களோட பெண்ணோட திருமணத்துலதான். kallukkul eeram திரைப்படம் மூலமா தான் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகறாங்க நடிகை aruna. அதன் பிறகு இவங்க முன்சர்லா குப்தா அப்படின்றவரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க. இவர் ஒரு வட இந்தியர் தான். இவங்களோட திருமணம் ரொம்ப சிறப்பாகவும் பேசப்படுது. இவங்களுக்கு தொடர்ந்து அழகான நான்கு பெண் குழந்தைகள் இருக்காங்க. கடந்த வருடம் கூட ஒரு பொண்ணுக்கு திருமணம் பண்ணிருப்பாங்க. இப்போ கடைசி பொண்ணுக்கு தான் திருமணம் நடந்திருக்கு. இவங்களோட பேரு தான் ரியா குப்தா. இவங்க ஒரு டாக்டர். அண்ட் இவங்க வந்து திருமணம் பண்ணிருக்கிற ஒரு நபர் வந்து அபிஷேக் மல்ஹோத்ரா. இவருமே டாக்டர் அண்ட் பிசினஸ் மேன் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களோட திருமணம் ரொம்பவும் சிறப்பா பயங்கரமான ஒரு ராயல் கிராண்ட் wedding தாங்க இருக்கு. அதை பார்க்கும்போது ஒரு ராஜா ராணிக்கு எப்படி திருமணம் பண்ணுவாங்களோ அதே ஃபீல் போலதான் இருக்கு அப்படின்னு எல்லாராலுமே பேசப்படுது. அவ்வளோ சூப்பரான ஒரு wedding. காஷியில தான் வந்து பார்த்திருப்போம் இல்லையா, நான்கு காலை பூஜை, அதுவும் நைட்ல வந்துட்டு எல்லா பக்கமும் ஆரத்தி அப்புறம் சங்கு முழங்க ஒரு பூஜை பண்ணுவாங்க. அதே மாதிரியே வந்து தன்னோட திருமணத்திலையும் ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க. அது மிகப்பெரிய வரவேற்பு ஏற்படுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இன்னொரு பக்கம் தன்னோட பொண்ணுக்கு திருமணம் பண்ண பண்ண ஒரு பக்கம் கண் கலங்கி உட்கார்ந்துருக்காங்க aruna. அது மட்டும் இல்ல, தன்னோட பொண்ணோட கல்யாணத்துல ரொம்பவும் சூப்பரான ஒரு நடனமும் ஆடி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கோமர கோமர சாங்க்கு ஆடி அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையுமே செம்மையா என்டர்டைன் பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த கிராண்ட் wedding ல மணப்பெண்ணோட என்ட்ரி தாங்க செம்மையா பேசப்பட்டது. அண்ட் சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வரவேற்பா தான் இருந்தது. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, வான வேடிக்கைகள் எல்லாமே பாக்குற மக்கள் எல்லாருமே ஆச்சரியத்துக்கு வந்து உள்ளாக்குச்சு. தொடர்ந்து ஹல்தி, மெஹந்தி, காக்டெயில், மாக்டெயில் பார்ட்டி, அப்புறம் திருமணம் அப்படின்ற மாதிரி எல்லா விதமான செலிப்ரேஷனுமே இந்த wedding ல வந்து நடந்திருக்கு. திருமணம் நடக்கும்போது mucherla arun வந்து ரொம்பவும் கண் கலங்கி நிற்கக்கூடிய அந்த வீடியோ போட்டோஸ் எல்லாமே அவங்களோட பொண்ணான யாஷ்வி மற்றும் ஷிகா குப்தா, சோபிகா குப்தா இவங்க எல்லாருமே ஷேர் பண்ணி எங்க அம்மாவை பாருங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, லாஸ்ட் டைம் நடந்த அவங்க பொண்ணோட ஒரு திருமணத்துக்கு நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து நம்ம பார்த்தோம். இந்த தடவை எங்கடா யாருமே காணல அப்படின்ற மாதிரியுமே வந்து ஒரு பக்கம் பேசப்பட்டு இருக்கு. ஒருவேளை இதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாருமே அப்டேட் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரியுமே இருக்கு. அண்ட் இவங்க வந்து கிட்டத்தட்ட அம்பானி வீட்டுக்கே சவால் விடுற அளவுக்கு தான் இவங்களோட திருமணம் ரொம்பவும் சிறப்பான ஒரு wedding ஆ நடந்திருக்கு. ஆனா திருமணம் முடிஞ்ச கையோட பெரிய பெரிய ஆர்கெஸ்ட்ரா அண்ட் பெரிய பெரிய மியூசிஷியன்ஸ் எல்லாத்தையுமே கூப்பிட்டு டிஜே கூப்பிட்டு இவங்க பயங்கரமா பார்ட்டி பண்ணிருக்காங்க. அந்த பார்ட்டில மணப்பெண்ணா இருக்கட்டும் மணமகனா இருக்கட்டும் இந்த ஃபேஷன் கல்ச்சருக்கு ஏத்த மாதிரி அந்த மதுபான பாட்டில்கள் எல்லாமே கீழே ஊத்தி செம்மையான ஒரு கிராண்ட் wedding ஆ தான் நடந்திருக்கு. இதை பத்தி தான் ஊரே வந்து பேசிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த திருமணத்துல இவங்க எந்த அளவுக்கு வரதட்சணை கொடுத்திருப்பாங்க அப்படின்னுமே பேசப்படுது. ஏன்னா கடந்த வருடம் இவங்களோட பொண்ணுக்கு ஏகப்பட்ட வரதட்சணை கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரியான சில செய்திகள் வந்திருக்கு. ஆனா இப்போ வரைக்குமே இப்போ இவங்க தன்னோட பொண்ணான ரியா குப்தாவுக்கு எவ்வளவு வந்து சீர்வரிசை கொடுத்திருக்காங்க, எவ்வளவு வரதட்சணை அப்படின்றது இப்ப தெரியலனாலும் கூடிய விரைவில் வெளிவரும் அப்படின்ற மாதிரியும் சில தகவல்கள் நம்ம வெளியாக இருக்கு. இருப்பினும் இந்த திருமணத்தை பார்க்கும்போது எல்லாரோட பெண்களோடையுமே ஒரு ட்ரீம் வெட்டிங்கா தான் இருந்திருக்கு நடிகை aruna அவர்களோட பொண்ணு ரியா குப்தா அவர்களோட wedding. அண்ட் இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.